ஹலோ ஃபுட்டீஸ், வணக்கம். Welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே சுவையான அதே சமயம் அதிக சத்து நிறைஞ்ச ஆட்டுக்கால் சூப் ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல ஒரு மிக்சி ஜாரில் பதினஞ்சு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்ததுக்கப்புறமா அதில் பத்து பல் அளவு பூண்டு சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரு இன்ச் அளவு இஞ்சி சேர்த்துக்கலாம். இஞ்சி சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு பெப்பர் சேர்த்துக்கலாம். பெப்பர் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு மல்லி விதைகள் சேர்த்துக்கலாம். மல்லி விதைகள் சேர்த்ததுக்கு அப்புறமா எல்லாத்தையும் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதை ரொம்ப நைஸாக அரைக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி இருந்தாலே போதுமானது. இது இருக்கட்டும். அடுத்து நான் இங்கே ஒரு முழு ஆட்டோட நாலு கால்களையும் எடுத்து வச்சுருக்கேன். இந்த கால்களை சின்ன சின்னதாக கட் பண்ணி தீயில வாட்டி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், அது மேலே இருந்த கருப்பெல்லாம் நல்லா நீக்கி கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை நம்ம குக்கரில் சேர்த்துடலாம். ஆட்டுக்கால்களை குக்கரில் சேர்த்ததுக்கு அப்புறமா நாம் முன்னாடியே அரைச்சி எடுத்து வச்சுருந்த மசாலா பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கலாம். மசாலா பேஸ்ட்டு சேர்த்ததுக்கு அப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள், கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகள், அது கூடவே தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு அரை டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரு டீஸ்பூன் அளவு விளக்கெண்ணெய் சேர்த்துக்கலாம். விளக்கெண்ணெய் சேர்க்கறதுனால நம்ம சேர்த்திருக்க கால்கள் வந்து சீக்கிரமாக வேகிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இது வேணும்னா சேர்த்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. அடுத்து ஒரு பச்சை மிளகாவை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் சேர்த்ததுக்கப்புறமா இந்த சூப்புக்கு எவ்வளோ அளவு தண்ணி வேணுமோ அந்த அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா இதை நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த மாதிரி நல்லா கலந்ததுக்கப்புறமா மூடி போட்டு மூடி மீடியம் ஃப்ளேம்லேயே அஞ்சு விசிலேருந்து பத்து விசில் வரையும் விட்டு எடுத்துக்கோங்க. பத்து விசில் விட்டதுக்கப்புறமா ப்ரெஷர் ஃபுல்லாக ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் இதை நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், ஆட்டுக்கால் சூப் சூப்பராக ரெடி ஆயிருக்கு. இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு காரம் இன்னும் வேணுமா இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் பெப்பர் தூள் சேர்த்துக்கலாம்.
அவ்வளோதாங்க, ரொம்பவே அருமையான அதிக சத்து நிறைந்த ஆட்டுக்கால் சூப் அருமையாக ரெடி ஆயிடுச்சு. இதை கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்க பெரியவங்களிருந்து குழந்தைங்க வரையும் எல்லாருக்கும் செஞ்சு கொடுங்க. கண்டிப்பாக எல்லாருக்கும் ரொம்பவே பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். கூடவே Broken Bowl சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you, bye.